ஆன்மீக பெரியோர் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கம். நான் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் ஓமலூர் கோட்டை பகுதியில் உள்ள கோவில்களை பற்றி, அதன் மகிமை மற்றவற்றை பற்றி பார்ப்போம். கோவில் அரசன் இறைவன் வாழும் கோயில் ஆகும். இறை வழிபாட்டில் சிந்தித்தால் இக்கால கட்டத்தில் பக்தி என்பது அவரிடமும் உள்ளது. குடும்பத்தில் மனைவி, குழந்தைகள், பெற்றோர், பணியாளர் தங்கள் குறை, தேவை, சிரமம் சொல்வது இயல்பு. ஆனால் பெரும்பாலும் குடும்பத் தலைவர் நெருங்கியவரிடம் தம் சிரமங்கள், இழப்புகள் சொல்வதில் சிக்கல்கள், எதிர்பாரா வினைகள், சாமர்த்திய குறை என்ற ஏச்சு பேச்சு என வரலாம். ஆகையால் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத் தலைவர், அந்த பொறுப்பில் உள்ளவர் கடவுளிடம் முறையிட்டு மனபாரம் குறைந்து உற்சாகமாக வாழ்வை தொடரலாம். மருத்துவமும் ஆரோக்கியமான தெளிவான மனமே முன்னேற தேவை என்கிறது. ஒவ்வொரு சிறிய பெரிய ஊரிலும் கோவில்கள் பலகாலம் உள்ளன. அப்பகுதி மக்கள் வணங்கி பயன்பட்டு வருகிறார்கள். எங்கள் சேலம் மாவட்டம் ஓமலூர் கோட்டை பகுதி கோவில்கள் பல சிறப்புகள் பெற்றுள்ளன. மனிதர் கடவுளை தேடி கோவில்கள் அமைத்தது மற்ற ஊர்களில். ஓமலூரில் இறை முனி பெரியவர் சரபங்கர் இசைந்து வந்த இடம் இந்த கோட்டை பகுதி. இங்கு விஜயராக பெருமாள், அதிசய விநாயகர், நவகிரக தன சன்னி தொகுப்பு, பாலநாக கருமாரி, மேடை முருகன், கோட்டை மாரி, வசந்தேஸ்வரர் ஆலயங்கள் ஊர் பெயருக்கேற்ப பிரணவ எழுத்து ஓம் வடிவம் பாதையில் படத்தில் உள்ளவாறு அமைந்து அருள் பாலிக்கின்றன. இதில் ராமர் வனவாசம் போது சரபங்க முனி பக்திக்கு அருள் செய்திட வந்ததால் அவர் விஜயராக பெருமாள் எனப்படுகிறார். எதிரி படைகள் வந்தபோது விசேஷமான ஒலி எழுப்பி படைகளை எச்சரித்தது அதிசய விநாயகர். பெயரே அதிசயமாகத்தான் உள்ளது. தனி சந்நிதிகள், நவகிரக நாயகர் மனைவி வாகனங்களுடன் எழுந்துள்ளது. பக்தருக்கு விரைந்து அருளிட செல்வது போல உள்ளது. மேலும் மனைவியருடன் உள்ளது தாயருள் சிபாரிசு கிடைக்க வழிவகுக்கும் என்பது மக்கள் நம்பிக்கை. பிள்ளை வரம், வீரம், தீரம் போற்ற பல பக்தி செய்கிறார்கள். அதற்கு பாலநாக கருமாரி வீரர் ஒருவர் நடுக்கல் இப்பகுதியில் உள்ளன. 18 பட்டி கோட்டை மாறி கோர்ட்டில் சாட்சி சொன்ன தாய் அருள் கோட்டை பகுதி இங்கு உள்ளது. இந்த தாய் ஆங்கிலேயர் காலத்தில் படை வீரர்கள் அம்மை நோயால் பாதிக்கப்பட படை கேப்டன் மனைவி வேண்டுதலுக்கு இணங்கி வீரர்களுக்கு அருள் செய்து நோய் தீர்த்த வரலாறு உள்ளது. வசந்தம் வாழ்வில் தர வசந்தேஸ்வரர் கோவில் கொண்டு தன்னகத்தே சரபங்க ஜீவசமாதியும் கொண்டுள்ளார். இக்கோயில்கள் ஓமலூர் கிழக்கு மேற்கு சரபங்க இந்த ஆறுகள் பேர் முனிவர் போல உள்ளதை கவனிக்கவும். சரபங்க நதிகள் கூடும் கூடுதுறையில் ஓம் வடிவம் பாதையில் அமைந்துள்ளது. இது ஒரு சிறப்பு. ஆற்றோறும் பஞ்சபூதங்கள் அருளாட்சி உள்ளதால் அவை சிறப்பானவை என்பதை நாம் ஆர்வம் உணர்வோம். மன்னர் காலத்து கோயில்கள், வரலாற்று கோயில்கள், ராம இதிகாசம் சம்பந்தமாகவும் இதனை மேலும் சிறப்பாக்குகின்றன. சிற்பக்கலை மிகு அழகான கோவில்கள் இவை. இறை பக்தியில் இறை செயல்பாடுகள், அவரது திருவிளையாடல்கள் பக்தரை மக்களை ஈர்க்கிறது, உயிர் துடிப்பு உண்டாக்குகிறது. திருவிளையாடல் சினிமா படம் போல இந்த கோயில்களில் நடந்த சில திருவிளையாடல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். வசந்தேஸ்வரர் கோயில் புனரமைப்பு போது அந்த கோயில் வளாகத்தில் புதர், செடிகள், பாம்புகள் நிறைந்து இடுபாடாக இருந்த கோயில்களாக இருந்தது. அந்த கோயில் புனரமைப்பின் போது பொருளாதார நெருக்கடியால் தவித்த போது வசந்தேஸ்வரர் தன் வளாகத்தில் தன் கணக்கு பிள்ளை சண்டீசர் சன்னிதானம் அருகே சுத்த மணல் நிலத்தடியில் இருப்பதை காண்பிக்க அதன் பிறகு மணல் வாங்காமல் முழு வேலையும் முடிந்தது. தந்தை அருள் விளங்கியது. படையெடுப்பு பல காரணங்களால் கோவில் சன்னதிகள், விக்கிரகங்கள் யாவும் சிதைவுற மூலலிங்கம் வசந்தேஸ்வரர் அதிகார நந்தி சிறிய காயத்துடன் காதில் இருந்து அழியாமல் தப்பியது இங்கே காணலாம். பிரதோஷ பிரளய காலம் நிகழ்வை இது கூறுவதாக யாரும் நாம் நினைக்கிறோம். அப்படி எனில் உண்மையான பிரதோஷத்துக்கு இக்கோயில்தான் ஒரு முன் உதாரணம். பொருளாதார குறைவால் புனரமைப்பு தாமதப்பட சரபங்கர் ஜீவசமாதி மேடையில் சமாதிலிங்கம் செய்து வைக்க சொல்லி ஒரு முன்பின் தெரியாத வறிய எளிய பெரியவர் சொல்ல அதற்கும் ஏற்பாடானது. ஆனால் அன்றே தெரியும் அவர் பிறகு காணப்படவில்லை. ஆனால் சில மாதங்களில் புனரமைப்பு முடிந்து குருவருள் புரிந்தது. பொதுவாக கோயிலில் சாமி வந்தால், அதாவது பக்தர்களுக்கு சாமி வரும்போது பக்தர் குறைகளை செய்த வேலையில் உள்ள குறைகளை சொல்லி விரட்டுவதுதான் சாமி வந்தவருக்கு பழக்கம். ஆனால் அம்பாள் அபிதகுஜாம்பாள் பிரதிஷ்டை போது 60 வயது சுமங்கலி முன்பின் பாராதவர் சாமி வந்து 3 முறை சொன்ன வார்த்தை மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி என்பதே. இதனால் தாயருள் புரிந்தது. தட்சிணாமூர்த்தி மண்டபம் சிறியது, 3 அடி உயரத்தில் இருந்தது. ஆனால் வந்த சிலை பெரிது, அகலம் 2.5 அடி, உள்ளே 3க்கு 3 அடி இடம்தான். சிலை பிரதிஷ்டை செய்ய ஐயர் ஒருவர், அவரும் தடிப்பானவர், உள்ளே சென்று சிலையை தந்தபோது உள்ளே இழுக்க அவர் சிலை சுவரிடையே மாட்டிக்கொள்ள அவரை வெளியே கொண்டு வர பெரும் போராட்டம் நடந்தது. சிலை திருப்பி வெளியே எடுக்கவும் முடியவில்லை. 15 நிமிட போராட்டம் பிறகு முக்கியமானவர் சலிப்புடன் சற்று தூரத்தில் அமர, சற்று நேரத்தில் ஐயர் எப்படி என்று தெரியவில்லை, அவரே வெளிவந்து மற்றவர் உற்சாகப்படுத்தி குருவருள் புரிந்தது. ஐயப்ப பக்தர் புதிதாக கட்டப்பட்ட ஐயப்ப சந்நிதிக்கு உள்புறம் டைல்ஸ் வாங்கித்தர ஒப்புக்கொண்டு தாமதமாக ஆனது. நேரமின்மையால் சிமெண்ட் பூச்சு உள்பக்கம் தொடங்க பலமுறை அது பெயர்ந்து கீழே விழுந்தது. பக்தர் டைல்ஸ் வந்ததும் அவை உள் சுவரில் பதிய கலியுக வரதன் ஐயப்பன் அருள் தெரிந்தது. இன்றும் சரபங்கர் சீவசமாதி மூலஸ்தான வசந்தேஸ்வரர் லிங்கம் கோட்டில் அமர்ந்து தியானம் செய்யும் போது அதிர்வுகள் அதிகம் என கூறி பலர் தியானம் முடிக்காமல் எழுந்து விடுகிறார்கள். நவகிரக சூரியன் 7 குதிரை ரதத்தில் மனைவியுடன், மற்றவர் அவரவர் மனைவியுடன் தம் வாகனங்களில் எழுந்திருப்பது விசேஷமாக இங்கே போற்றப்படுகிறது. விஜயராக பெருமாள் மூலஸ்தானத்தில் தன் வலது பாதம் சற்று முன் உள்ளபடி அமைந்து இருப்பது ராமர் பக்தர் காண புறப்பட்டு விட்டார் என்பது போல அமைப்பு என்று கொண்டாடப்படுகிறது. வருடத்தில் ஒரு நாள் மார்கழியில் ஆதவன் ஒளிக்கதிர்கள் வசந்தீஸ்வரர் விஜயராகவர் மூலஸ்தானத்தை பரவி வழிபாடு செய்கின்றன. இந்து சமய கடவுள்கள் யாவும் இருந்து குருவருள் திருவருள் ரெண்டும் உள்ள சிறப்பு ஈர்ப்பு இங்கு இருப்பதாக கருதப்படுகிறது. விசேஷ நாட்களில் பக்தர் பலர் ஓம் பாதையில் 1 கிலோமீட்டருக்கும் சென்று பக்தி செய்கிறார்கள். அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், பைரவர், துர்க்கை குரு பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று சிறப்பான அன்னதானமும் நடைபெறுகிறது. தற்போதைய புனரமைப்பு குழுவினர் மிகச் சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர். மேலும் சீரமைப்பு புனரமைப்பு வேலைகள் இந்த 900 ஆண்டு பழமையான தொல்பொருள் துறையில் உள்ள இந்த மன்னர் காலத்து கோயில்களில் தற்போதும் நடைபெற்று வருகிறது. அக்குழுவால் இன்னும் 50 விழுக்காடு வேலை மேல் பாக்கி உள்ளது. மொத்தத்தில் 120 சிலைகள் பிரதிஷ்டையாகி பக்தர் வசதி, நீர் வசதி, சாலை வசதிகள் ஏற்பாடு ஆகியுள்ளது. இது ஒரு 25 வருடங்களில் இயற்கை வாழ்வு யாவும் சென்று கொண்டே மாறிக்கொண்டே காப்பாற்றிக் கொண்டே இருக்கும். எதிர்காலத்தில் இவ்வாலயங்கள் பெரிய அளவில் மக்களை ஈர்த்து அருள் செய்யும் என்பதில் ஐயமில்லை. ஓம் பாதை வலம் இரவு நேரங்களில் விசேஷ காலங்களில் திருவண்ணாமலை சேலம் சித்தர் கோவில் போல நடைபெற ஏற்பாடானால் மேலும் வளர்ச்சியில் அருளாட்சி கிடைத்து மக்கள் மேம்படுவர். இக்கோவில் சன்னதிகள் பாடல்கள் இயற்றப்பட்டு அது புத்தகத்தில் வெளியாகியுள்ளது. ஆலயம் செல்வோம். வணக்கம். உங்கள் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர்.